பெத்துமா அடி வாங்கி அடி வாங்கி எடி நீ அடி வாங்கி செல்லம். ம் சாப்பிட்டு போய் தெம்பாடி வாங்கிட்டு வா. ஆளே மண்டை சைஸையும் பாருங்க, உக்காந்துருக்க பொசிஷனை பாருங்க. அடியே வாங்கினாலும் ஊர் சுத்த போயே அவன் ஓரி ஆடுது. மருந்து போடுறதுக்கு மட்டும் பயம் இருக்குது, அடிச்சானுங்களேன்னு கொஞ்சமாவது பயம் இருக்கா? ஏவா தம்பி, தங்க கம்பி, அறிவு களஞ்சியம், பெத்துக்குட்டி, என் செல்லமாடி நீ வெள்ளைக்கட்டியா? அப்பனு அப்பனு தங்கம் அப்பனுமா. ஐயோ அறிவு அறிவு சிந்தாமல் சாப்பிட்றியாடி என் தங்கப்பிள்ளை. ஏ சாமி குட்டி நாயி, இப்போ சாப்பிட்றப்ப மட்டும்தான் அமைதியான ஆள். ஏப்பா அடுத்து கிளம்ப பார்க்கும் பாருங்க. ம் ஊர் சுத்த கிளம்ப அதானே? ஆ பாருங்க, ஊர் சுற்றணும், உடனே ஊர் சுத்த போகணும். குட்டி தொப்பை நிறைஞ்சிருச்சுன்னா ஊர் சுத்த. ஏப்பா இங்கேருந்து இப்படி ஈஸி தானே, ஏன் சுற்றிக்கிட்டு வரீங்க? ஏங்க சார் ஊர் சுற்றி சார். அப்படின்னு தங்கண்டி என் தங்கண்டி உடனே சாப்பிட்ற வரல அமைதியாக இருந்தீல்ல, உடனே சவுண்டு என்னமோ கொடுமைப்படுத்துகிற மாதிரி சவுண்டு. சாப்பிட்ற வரல அமைதியாக தானே பாருங்க தம்பி. இப்போ எதுக்கு இவ்வளோ பெரிய சவுண்டு? மெதுவாக கூட பேசு. ஆ எதுக்கு இவ்வளோ பெரிய சவுண்டுன்னே? ஏப்பா தம்பி என்னங்க என்னங்க என்னங்கடி தங்கம், என் பவுனு பிள்ளையாடி நீ, என் செல்லமாடி நீ, வெள் வெள்ளைக்கட்டியா? வெள்ளைக்கட்டியா நீ? என் வெள்ளைக்கட்டியாடி, அழகு பிள்ளையாடி, அறிவு களஞ்சியமா நீ, களஞ்சிய குட்டி. சரி சுத்த போகலாம், ஊர் சுத்த போகலாம் இரு. பாருங்க சாப்பிட்ற வரல வாய் சவுண்டே இல்லை. சாப்பிட்டதுக்கப்புறம் என்னமோ ஏ ஏன்னு. ஏ அலாரமணி, அலாரம் அலாரக்குட்டி, நீ அலாரக்குட்டியாடி? அலாரக்குட்டியா? அலாரக்குட்டியா? அலாரக்குட்டியாடி? ஐயோ என்ன அலாரக்குட்டி? சரி கோவத்தை போகிறோம். சாப்பிட்றப்ப நல்லவனாட்டம் நடிக்கிறது, அதுக்கப்புறம் அலாரம் மணி ஆரம்பிச்சிடுறது. சரி சரி போகலாம். சரி எல்லாத்துக்கும் பாய் சொல்லு. பாய், நான் ஊர் சுத்த போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லு. ஊர் சுத்த போயிட்டு வரேன், ஊர் சுத்த போயிட்டு வரேன், ஊர் சுத்த போயிட்டு வரேன். ஒன்றா ஊர் சுற்றுறோம், இங்கே சுற்று. சரிப்பா போகலாம்ப்பா. சரி போகலாம். வழி அங்கிட்டலாம் இல்லை, இங்கிட்டு தான் இருக்கு. அக்கா திறந்துடுறேன். உடனே சுற்றி சுற்றி வருவேன். சுற்றி ஊர் சுற்றி ஊர் சுற்றி ஊர் சுற்றி அடி நீ. அப்புறம் சுற்றி வந்தாலும் இதாண்டா கதவு. அட லூசு பயலே. சரி பாய் பாய் சொல்லிடு. பாய் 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 சொல்லுமா எல்லாத்துக்கும் தங்கம். ஆ சரி பாய்.